தன்னை சுற்றியுள்ளவங்க எவ்வளோதான் வார்த்தைகளால் கோபம் காட்டினாலும் அவர்களுடைய செயல்களால் வெறுத்தாலும் அதை மறந்து அன்பு காட்டுகிற மனம் யாருக்கு இருக்குன்னு தெரியுமா? இந்த கதையை முழுசா கேட்டா அந்த பெரிய மனம் யாருக்கு இருக்குன்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. வணக்கம் and welcome to my channel. கதையோடு இணைவது Nithya Pradeep. நம்ம இன்னைக்கு கேட்க போகிற கதை சு.சமுத்திரம் அவர்கள் எழுதிய மீனாட்சி நிமிர்ந்து பார்க்கிறாள். வசந்தா மீனாட்சி அடித்தபோது அடியோட சப்தமும் அடிச்சவளோட உருமலும் தான் கேட்டதே தவிர அடிப்பட்டவள் அலட்டிக்கொள்ளவே இல்லை. மீனாட்சி இரு முழங்கால்களையும் செங்குத்தாக வைத்துக்கொண்டு அவற்றுக்குள் நெருப்புக்கோழி மாதிரி தலையை புதைத்து கொண்டிருந்ததால வசந்தாவிற்கு அவளை அடிப்பதற்கு ரொம்பவே எளிதாயிருந்தது. உள்ளே சாப்பிட்டு கொண்டிருந்த அவள் தந்தை சாமிநாதன் எச்சிற்கையோட ஏன் நிறுத்து நிறுத்து என்று கத்திக்கொண்டே துள்ளி ஓடி வந்தாரு. மகளை கோபமாக பற்றி வேகமாக இழுத்தாரு. பல்ல உடைச்சிடுவேன் கழுத, அவனா உங்க எல்லாருக்கும் இலக்காரமா? அத்தை என்கிற மரியாதை கூட நீ கொடுக்க வேண்டாம், வயசுல பெரியவ அப்படின்ற அனுதாபமாவது வேண்டாம் உனக்கு கழுத. வசந்தா சீறினா. அவ எதுக்கு என் பேனாவை எடுத்து பல் குத்தணும்? நிப்பு உடஞ்சு போச்சு, இன்னைக்கு டெஸ்ட் இருக்கு. தடிச்சி ராட்சசி பேய் மடிச்சி அறிவு கெட்ட பரம்பரை. சாமிநாதன் கடைசி வார்த்தையை கேட்டதும் எச்சில் கையோடு மகளை ஓங்கி அடிச்சாரு. அப்படி அடிக்கும்போது கையில் ஒட்டிக்கொண்டிருந்த பருக்கை மீனாட்சியின் தலையில் போய் அமர்ந்தது. வசந்தாவின் அக்கா விமலா மீனாட்சியின் அருகே போய் அந்த பருக்கைகளை எடுத்துவிட்டு அவள் தலையை கோதிவிட்டாள். மீனாட்சி கிட்ட இவளுக்கு இவ்வளவு அனுதாபமா? இவதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தங்கை கிட்ட போய் பாருடி உன் பேனா நிப்ப வச்சு அத்தை பல் குத்துறா என்று தூண்டிவிட்டவ. இப்போது அப்பாவின் கோபத்தை பார்த்ததும் தன்னோட குட்டு அம்பலமாகாம இருப்பதற்காக அத்தைக்காரி கிட்ட அனுதாபம் கொண்டவள் போலவும் தங்கையின் வன்முறையை அங்கீகரிக்காதவள் போலவும் பாவலா செய்கிறா. அதுவரை சமையல் அறைக்குள் நின்று கொண்டிருந்த அம்மாக்காரி, நிறுத்துங்க நிறுத்துங்க, எதுக்காக வசந்தாவை அடிக்கிறீங்க என்று சொல்லிக்கொண்டே வந்தா. பிள்ளைங்களை வளர்க்குற லட்சணமாடி இது. மீனாட்சியை பத்தி நல்லா தெரியும், தெரிஞ்சுக்கிட்டும் அவளை இவ அடிக்கிறானா அதுக்கு நீ கொடுக்கிற செல்லந்தான் காரணம். உங்க தங்கச்சிய நீங்க தான் மெச்சிக்கணும். பேனாவை எடுத்தா பல் குத்துறது சரி, உடைச்சிட்டா, அதுக்காக அவ தலையை உடைக்கணுமா? ரெண்டு திட்டி திட்டிட்டு விட வேண்டியது தானே என்று கத்தினார் சாமிநாதன். மீனாட்சி இப்போதும் தலை குனிந்தபடியே உட்கார்ந்திருந்தா. அவளுக்கு இப்போது 30 வயசு இருக்கும். அவளுக்கு மூளை கோளாறு என்று சொல்ல முடியாது, ஆனா பார்ப்பதற்கு பித்து பிடித்தவள் மாதிரி இருப்பா. ஒரு இடத்துல உட்கார்ந்தா முழங்கால்ல தலையை புதைச்சிக்கிட்டு யோகி மாதிரி மணிக்கணக்கில் அப்படியே உட்கார்ந்திருப்பா. யார்கிட்டையும் பேச மாட்டா.
எப்போதும் ஏகாந்தமான தனிமை. ஆகாயத்தை துழாவுவது போன்றோ அல்லது பூமியை குடைவது போன்றோ பார்வை இருக்கும். பெரியவர்களிடம் அனுதாபத்தையும் குழந்தைகளிடம் அழுகையும் தோற்றுவிக்கும் தோற்றம். அக்கம் பக்கத்துல உள்ள பெண்கள் அடம் பிடிக்கும் குழந்தைகளை அடக்குவதற்காக பூச்சாண்டி என்பதற்கு பதிலாக மீனாட்சின்னு சொல்லுவாங்க. இவ்வளவுக்கும் மீனாட்சி கோபப்பட்டு எவரும் பார்த்ததே இல்லை. எப்போதாவது எந்த குழந்தையாவது ஆசையுடன் பார்த்து வா என்று சொல்லி கையை நீட்டுவா. சில சமயம் பசிக்குதுன்னு அம்மா கிட்ட சொல்லுவா. சத்தம் வருகிற திக்கில் முகத்தை திருப்புவாளே தவிர அலட்டி கொள்ள மாட்டா. கிணற்றுல தண்ணி இழுக்க சொன்னா போதும் என்று சொல்ற வரைக்கும் அல்லது கிணற்று நீர் வற்றுவது வரைக்கும் நீர் இறைத்து கொண்டே இருப்பா. வீட்டை தொட அப்படின்னு சொன்னா நிறுத்து என்று சொல்ற வரைக்கும் தரையே உடைஞ்சாலும் சரி துடைச்சிக்கிட்டே இருப்பா. அவளுடைய அம்மாவும் அப்பாவும் ஒருவர் பின் ஒருவராக இறந்துட்டாங்க. அவளுடைய மூத்த அண்ணன் சாமிநாதன் சென்னையிலே வேலை பார்த்து அங்கேயே செட்டில் ஆயிட்டாரு. தம்பிமார்களும் அவர்களுடைய மனைவியரும் மீனாட்சியை மாடு மேய்ப்பதற்கு அனுப்புவதாகவும் மீனாட்சிக்கு சரியான சாப்பாடு கொடுக்கறதில்ல என்பதையும் கேள்விப்பட்ட சாமிநாதன் ஊருக்கு போய் தங்கையை கூட்டிக் கொண்டு வந்து தான் கூடயே தங்க வச்சுக்கிட்டாரு. இங்கேயும் அதே நிலைமைதான் என்று சாமிநாதன் மனசுல நினைச்சிட்டு இருக்கும் போதே, இன்னைக்கு மட்டுமில்லப்பா, தினமும் அத்தைய இவ இப்படிதான் அடிப்பா, அம்மாவும் எதுவும் பேசாம கையை கட்டிக்கிட்டு நின்று வேடிக்கை பாப்பா என்றாள் விமலா. அப்படி சொல்லிட்டு அம்மாவை காட்டி கொடுத்த திருப்தியில கொஞ்சம் சந்தோஷப்பட்டா. சாமிநாதனுக்கு இரத்த பாசம் சப்த நாளங்கள் எல்லாம் பரவி அலைமோதியது. தினமும் மீனாட்சி அடிபடுகிறாளா? தினமும் இவ கையை கட்டி கொண்டு நிற்கிறாளா? ஏண்டி, நீ அடிக்கிறத பார்த்துக்கிட்டு தான் நிற்கிறியா, இல்ல நீயும் சேர்ந்து அடிக்கிறியா என்று கோபமாக கத்தினார் சாமிநாதன். உங்களுக்கு தான் பேச தெரியுங்கிற மாதிரி குதர்க்கமா பேசாதீங்க. இந்த 2 வருஷத்துல உங்க தங்கச்சிய கோபமா ஒரு தடவை தொட்டிருந்தா கூட என் கை அழுகி போயிரும். நானும் அக்கா தங்கச்சியோட பிறந்தவ தான். ஏமா மழுப்புற? முந்தா நாள் நீ கூட தான் அத்தையை திட்டின. என்ன மாதிரி அவ எதிர்த்து பேசல, இல்லைனா என்ன அடிக்கிற மாதிரி அவளையும் அடிச்சிருப்ப என்று வசந்தா சொன்னதும் சாமிநாதனுக்கு சுர்ரென்று கோபம் வந்தது. ஏண்டி, முந்தா நாள் எதுக்கு அவளை திட்டின என்று சாமிநாதன் கேட்க, முந்தா நாள் நம்ம சங்கருக்கு ஜுரம்னு டாக்டர் கிட்ட போயிருந்தேன். உங்க தங்கச்சியும் கூட வந்தா. திரும்ப வரும்போது வழியில நம்ம காமாட்சிய பார்த்துட்டா. வீட்டுக்கு போன்னு சொல்லி இவ கையில சாவிய கொடுத்தேன். நான் காமாட்சியோட பேசிட்டு வீட்டுக்கு வரும்போது இவ வெளியில நிக்கிறா. கையில சாவி இல்ல. சாவி எங்கன்னு கேட்டா பதில் இல்ல. பித்து பிடிச்சவ மாதிரி சாக்கடை குழாயே பார்த்துட்டு நிக்கிறா. சாக்கடையில சாவிய போட்டியான்னு கேட்டா அதுக்கும் பதில் இல்ல. கடைசியில சாக்கடைக்குள்ள கம்பு வச்சு பார்த்தோம், சாவி கிடந்தது. ஊரையே கூட்டி என் மானத்தை வாங்கிட்டா அப்படின்னு சாமிநாதனோட மனைவி பதில் சொல்றாங்க.
உடனே சாமிநாதர் தன்னோட தங்கையை பார்த்தாரு. இப்போதும் மீனாட்சி தன் தலையை நிமிரவே இல்லை. அன்னைக்கு சாமிநாதன் கேம்புக்கு போயிட்டாரு. அவருடைய மனைவி சங்கருடன் உறவினர் வீட்டுக்கு போயிருந்தா. வசந்தாவின் பள்ளிக்கூடத்துல ஏதோ ஒரு விழா. சாயந்தரம் 6 மணி இருக்கும். விளக்கு ஏனோ எரியாமல் இருந்தது. மீனாட்சி வழக்கமான இடத்துல வழக்கமான முறையில உட்கார்ந்திருந்தா. சாத்தியிருந்த வாசற்கதவை திறந்து கொண்டு கல்லூரி முடிஞ்சு விமலா வீட்டுக்கு வந்தா. அவ பின்னால திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே ஒரு வாலிபன் அவளுடன் வந்தான். அவனை பார்த்தா விமலாவோட அதிகமான வயசு உள்ளவனா தெரிஞ்சது. அவன் அவளை விட 2 கிளாஸ் அதிகமாக படிப்பவனா இருக்கணும், அல்லது அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக இருக்கணும். சும்மா வாங்க, ஏன் நடுங்குறீங்க? நான் சொன்னேனே, அது இவதான் என்னோட அத்தை, ஆபத்தில்லாத பைத்தியம் என்று சொல்லிக்கொண்டே விமலா அந்த வாலிபனின் கைகளை பிடிச்சா. இருவரும் ரூமுக்கு போனாங்க. பயத்துடன் சிரிக்கும் சப்தம் கேட்டது. வளையலோசை கேட்டது. எனக்கு பயமா இருக்கு என்ற பல்லவியை மாறி மாறி சொல்லிக் கொண்டிருந்தார்கள். திடீரென்று ஏதோ ஒரு சத்தம். கையில ஒரு விளக்கோட மீனாட்சி கோர சொரூபமாக நின்று கொண்டிருந்தா. குபீரென விளக்கை எறிந்துவிட்டு பாய்ந்து உள்ளே வந்தா. விமலாவை கட்டில்ல இருந்து தூக்கி நிறுத்தி கன்னத்திலும் பிடரிலும் மாறி மாறி அடிச்சா. அந்த வாலிபன் மீனாட்சியின் கைகளை பிடித்து தடுக்க போனான். அவ்வளவுதான். மீனாட்சி அவன் சட்டைக்காலரை பிடிச்சிட்டு மூக்குலையே குத்துனா. ஓங்கி ஒரு அறை கொடுத்து அவனை வாசலுக்கு வெளியே தள்ளிவிட்டுட்டு உள்ளே வந்தா. விமலா ஏங்கி ஏங்கி அழுது கொண்டிருந்தா. மீனாட்சி அவள் அருகில் வந்தாள். விமலாவின் கண்களை துடைத்தா. அப்போது அவள் கண்களில் ஒருவித ஒளி மின்னியது. கருணை படம் எடுத்தது. ஒரே ஒரு வினாடிதான். மீனாட்சி மீண்டும் வழக்கமாக உட்கார இடத்துலயே முழங்கால்களுக்குள் தன்னோட முகத்தை புதைத்து கொண்டு உட்கார்ந்துட்டா. இந்த வரிகளோட கதையாசிரியர் கதையை முடிக்கிறாரு. மீனாட்சிய எவ்வளோதான் திட்டினாலும் கோபத்தோட பேசினாலும் அவ மேல வெறுப்பை காட்டினாலும் எதுவுமே பிரதிகரிக்காத அவ திடீர்னு ஒரு நிமிஷம் தன்னையும் மீறி பிரதிகரிச்சது எதனால அப்படின்றத கதையாசிரியர் என்னன்னே சொல்லவே இல்லை. தான் மேல உயிரே வச்சிருக்க தான் அண்ணனோட பொண்ணு கெட்டு போயிடக்கூடாது என்ற காரணத்தாலோ என்னவோ, இல்லை அது மாதிரி ஒரு சம்பவம் ஒரு ஏமாற்றம் அவ வாழ்க்கையில நடந்ததோ என்னவோ, அதை தடுக்கணுன்றதுக்காக மீனாட்சி அப்படி நடந்துக்கிட்டாலோ என்னவோ, இந்த கதையோட முடிவு என்னவா இருக்கும் அப்படின்றத கதையாசிரியர் நம்மக்கிட்டேயே கொடுத்துட்டாரு. கண்டிப்பாக இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Nithya Pradeep. நன்றி.